ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம இந்த பசலைக்கீரையெல்லாம் பிடுங்கிட்டு பசலைக்கீரை செடியெல்லாம் பொட்டேட்டோ விதை வாங்கிட்டு வந்திருக்கோங்க. அது கொஞ்சம் இந்த மாதிரி உயரமான பாட்டு வேணும். அதனால் இந்த பசலைக்கீரையெல்லாம் பிடுங்கி இந்த மாதிரி உயரம் கம்மியாக இருக்க பாட்டில் நட்டுட்டு அதில் பொட்டேட்டோ நட போகிறோம். வாங்க இதை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். வேரோடு எடுக்கிறேங்க. கீரை செடி தான், மண் சேஞ்ச் பண்ணி வச்சா நல்லது தான். ஏன்னா இதில் இருக்க சத்தெல்லாம் மண்ணில் இருக்கிற சத்தெல்லாம் போயிருக்கும் ஆல்ரெடி. ஆ இதாங்க தாய் பிளான்ட். இவ்வளோ நாள் நாங்கள் பசலைக்கீரை செடி உருவாக்குனது இந்த ஒரு பிளான்ட்லேருந்து தான். இதுதான் நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த பிளான்ட்டு. இதுலேருந்து தான் மீதி எல்லா செடியுமே கட்டிங்ஸ் வச்சு வச்சு உருவாக்கியிருக்கேன். இப்படி பண்ணுறதுனால என்ன பயன்னாக்க, நம்ம செடிகளுக்கு புதுசாக மண் கிடைக்கும். அப்புறம் நம்மளுக்கு கீரையும் நல்லா சத்தான கீரையாக கிடைக்கும். அதனால் இந்த மண் கலவையை வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு பொட்டேட்டோ வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். நம்ம வந்து பசலைக்கீரையை வந்து வேறு தொட்டியில் வச்சுக்கலான்னு எடுக்கிறேன். இது வந்து பசலைக்கீரை ஒரு வருஷமாக இதிலே தான் இருக்குது. நம்ம இங்கே பாருங்கப்பா, நம்ம வேரோட பிடுங்கின பசலை செடியிலேருந்து கீரையெல்லாம் பறிச்சிட்டேன். கீரையெல்லாம் பறிச்சுட்டு வெறுமனே ஒரு பத்து செடி நட்டு வைக்கிறேன் இந்த தொட்டியில். போதும், அவ்வளோது வந்துடும். அது நல்லா நிறைய நட்டாலும் கச்ச கச்சன்னு இருக்கும். அதனால் கீரையும் நமக்கு பாருங்கள், நல்லா ஒரு ஒரு கட்டு கீரை கிடச்சிருக்கு. நல்லா பசலைக்கீரை எடுத்துகிட்டு போகணும் இப்போ கீழே. இங்கே பாருங்கள், நட்டாச்சு. அவ்வளோதான்ப்பா, தண்ணி தெளிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். தண்ணி தெளிச்சாச்சு. வளர்ந்ததும் அதை காமிக்கிறேன் எப்படி வருதுன்னு.